ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இடிச்சிருக்காங்க, கோயில்களை இடிச்சிருக்காங்க, இந்துக்களே இந்துக்களின் கோயில்களையும் இடிச்சிருக்கிறாங்க, வேற்று மதத்தவர்களையும் இடிச்சிருக்காங்க. இது வந்து இடைக்கால இந்தியாவில் தான் அதிகமா இருக்கு. அதை தாண்டி வந்து ஆப்கானிஸ்தான்ல பார்த்தோம்னாக்கா அந்த பாமியன் புத்தர் சிலைகளை வந்து இஸ்லாம்ல வந்து சிலைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில அந்த சிலைகளை வந்து பாம் வச்சு தகர்த்துட்டாங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான்ல நடக்குதுன்னா அங்க ஜனநாயகம் இல்லை.
கண்டிப்பா.
ஆனா அவங்க கூட வந்து இங்க பாப்ரி மஸ்ஜித் இடிச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் அவங்க பண்ணாங்க. நம்ம ஒரு உலகத்துக்கு முன்மாதிரியா இருக்கோம். ஆனால் அது எந்த விதமான முன்மாதிரி?
இப்போ ரீசெண்டாக வந்து அந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல கூட அந்த செக்யூலரிசம் சோசியலிசம்ன்ற அந்த பிரியாம்பிள்ஸை வந்து எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
இது அடுத்த மாற்றம். இது எல்லாமே வந்து
இல்ல, நான் முன்ன கேட்ட கேள்விக்கு வந்து இது முரணா இருக்கு, ஏன்னா ரெண்டுத்தையுமே தூக்கிட்டாங்களே அப்படின்ற மாதிரி.
அதுதான் அந்த டெமோக்ரஸி வந்து அதுல இருந்து ஒரு ஆறுநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் குப்த பேரரசு வருது. குப்த பேரரசு வந்தாலும் மன்னர்கள் எல்லாருமே விஷ்ணுவை தான் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனாலும் மற்ற மதங்களை வந்து இந்த கோயில் இடிக்கிறதோ அவங்கள துன்புறுத்துறதோ அதெல்லாம் எதுவுமே இல்லாம அவங்களுக்கும் ஒரு பரவலான தர்மங்களை தானங்களை கொடுத்துட்டு வந்தாங்க.
ஆளும் பாரதிய ஜனதா கட்சி வந்து குப்த பேரரசை ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கணும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அசோகரை பற்றி சொன்னேன் இல்லையா, அந்த முடியாட்சி கொண்டு சாம்ராட்டுன்னு சொல்ற அளவு இருந்த ஒரு மன்னனையே மன்னராட்சியிலேயே மக்கள் அது எப்படி நீங்க ஒரு மதத்தை இப்படி பண்றீங்க, ஒரு மதத்துக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்களால முடிஞ்சது. ஆனா இன்னைக்கு நம்ம நிலைமை என்னன்றது நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும்.
வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அலிகர் முஸ்லிம் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் வரலாற்று பேராசிரியரும் வரலாற்று ஆய்வாளருமாகிய திரு சாந்த்நபி அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா. ஆஹ் நல்லா இருக்கேன்ப்பா. பணி ஓய்வு பெற்றது நல்லா ரிலாக்ஸ்டாகவும் இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே, அதனால கொஞ்சம் நேரம் கிடைச்சிருக்கு இப்போ ஒரு சில விஷயங்கள் நம்ம வரலாற்று ரீதியா பேசுறதுக்கு. இப்போ நம்ம வந்து இணையத்துல நம்ம அதிகமா பாக்குறது பாத்தீங்கன்னா வந்து மக்கள் வந்து எதை பத்தி அதிகமா பேசுறாங்கன்னா ஆஹ் வரலாற்று கட்டடங்கள், புதிதாக வந்து கோயில்களாகட்டும் மசூதியா இருக்கட்டும், இது பேஸ் பண்ணி வந்து நிறைய கான்ட்ரவர்சி ஆகுது. இதுல வந்து நிறைய வரலாற்று கட்டங்கள் கட்டடங்கள் வந்து அரசு உதவியோட ஆஹ் இப்ப வந்து கோர்ட்டோட தீர்ப்பு வாயிலாகவும் இடிக்கப்படுது. ஸோ இது நிறைய வந்து வரலாற்றிலையும் நம்ம பார்த்துருக்கோம், இப்ப ஜனநாயக நாட்டிலையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து வரலாற்று பார்வையில் ஒரு மீள் ஆய்வு செய்யணும் அப்படின்னாக்கா, இது எதுவுமே வரலாற்றுல புதுமை இல்லைப்பா. ஏற்கனவே எல்லா மதங்களின் அடிப்படையிலும் ஆஹ் சமணமாகட்டும் பௌத்தமாகட்டும் ஆஹ் இன்று நம்ம இந்துயிசம்னு சொல்ற அந்த இந்து மதமாகட்டும் இஸ்லாம் ஆகட்டும், எல்லா மதத்திலையுமே அது ஒரு கட்டத்துல மேல இருக்கும், ஒரு கட்டத்துல அடிபடும். இது வந்து ஒரு வரலாற்றுல வந்து நாங்க ஒரு அதை வந்து ஒரு சுற்று சைக்கிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இப்ப இருக்கிறத நான் அப்படிதான் பாக்குறேன்.
இப்போ வந்து ரீசெண்டா நம்ம பார்த்தோம் மேம், அயோத்தியால வந்து ராமர் கோயில் கட்டப்பட்டது. அதுல வந்து இந்தியாவில் உள்ள நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து கூப்பிட்டு ஒரு பெரிய ஒரு அரசு விழாவா வந்து மோடி அவர்கள் தலைமையில வந்து நடத்தப்பட்டது. ஸோ இந்த ஒரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு ஒரு கோயில் எழுப்பப்பட்டதின் விளைவாக நிறைய வந்து நிறைய பேர் இதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ இதோட வரலாற்றில் நடந்த தொடர்ச்சியா இதை நீங்க பாக்குறீங்களா இந்த ஒரு விஷயத்த?
இது வந்து கண்டிப்பா வரலாற்றில் நடக்கின்ற ஒரு தொடர்ச்சி தான். ஏன்னா நம்ம அசோகர் காலத்திலிருந்தே பார்க்குறோம் இந்த மாதிரி. ஆனா அசோகரோ மற்றவங்களோ வந்து கட்டடங்களை ஆஹ் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இடிச்சிருக்காங்க, கோயில்களை இடிச்சிருக்காங்க, இந்துக்களே இந்துக்களின் கோயில்களையும் இடிச்சிருக்கிறாங்க, வேற்று மதத்தவர்களையும் இடிச்சிருக்காங்க. இது வந்து இடைக்கால இந்தியாவில் தான் அதிகமா இருக்கு. ஆனா பழைய பண்டைய இந்தியான்னு பார்த்தோம்னாக்கா அசோகர் காலத்திலிருந்து சில குற்றச்சாட்டுகள் இருக்கு. முடிசூடிய மன்னன்னாலும் அவர் மேலேயும் வந்து நீங்க வந்து புத்த மதத்துக்கு மட்டும் அதிகமான தான தர்மங்களை கொடுக்குறீங்க, மற்றவர்களுக்கு கொடுக்கல, ஒரு தந்தை அப்படி செய்யக்கூடாது குழந்தைங்களை அப்படின்னு சொல்லி அதுக்காக அவர் சில ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறார். அப்படி பார்க்கும்போது வரலாற்றுல வந்து இப்படி மாற்றம்ங்கிறது மாறி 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 இந்தியாவை பொறுத்த வரையிலும் ஆஹ் மதம் ஆஹ் வரலாறு அப்படின்னு பார்த்தாக்கா அது மதம்னு கூட சொல்லக்கூடாது, சமயம் தான் சொல்லணும்.
கண்டிப்பா சமயம்.
சொன்னாலே எங்க கொஞ்சம் மதம் வந்துருமோன்ற ஒரு பயம் வர்ற ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
ம்ஹும். கண்டிப்பா.
அதை தாண்டி சமயம் மனிதனை அது எப்பயுமே ஒரு அரசியலும் இந்த சமயமும் ஒன்றாக சேரும்போது இவையெல்லாம் தவிர்க்கவே முடியாதுப்பா.
ம்ஹும்.
எல்லா விஷயத்துக்குமே ஒரு மூன்று பார்வைகள் உண்டு. ஒண்ணு நம்ம பார்க்கறது, இன்னொன்னு நமக்கு எதிரில் இருக்கிறவங்க அல்லது எதிராளி பார்க்கறது, மூன்றாவது ஆக்சுவலா நடக்கிறது.
ம்ஹும்.
இந்த மூன்று பார்வைகள்ல ஒரு பக்கம் பார்க்குறவங்களுக்கு வந்து இஸ்லாமுக்கு ஒரு ஏதோ அதனுடைய அழிவுக்கான அல்லது அதை குறைக்கிறதுக்காக ஒரு ஏதோ ஒரு முன்னெடுப்பு எடுத்த மாதிரி படுது. ஆனா எப்பயுமே ஒரு ஒரு அடி போட்டு அடங்குன்னு சொல்றப்ப வீர் எழுவாங்க.
ம்ஹும்.
இதுவும் இயற்கையின் ஒரு கூறுபாடு தான். அந்த மாதிரி கூட பார்க்கலாமே.
ஓகே.
ரெண்டுமே இது வந்து இயற்கையா நடக்கிறது தான். ஒரு செடியில வந்து நீங்க ஒரு இதுல ஒரு கிளையில இருக்கிற இலைகளை உருவிட்டு பாருங்க, நாலு நாள் கழிச்சு நீங்க ஒரு இலை இருந்த இடத்துல நாலு நாலு இலை இருக்கும்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்படிதான்ப்பா இது.
ஓகே.
ஆஹ் நம்ம வந்து இது இஸ்லாமுக்கு எதிரான ஒண்ணு அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ம்ஹும்.
ஆனா மாற்று பார்வையும் இருக்கு. இதனால வந்து இஸ்லாம் நன்றாக வளரும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அதையும் தாண்டி நம்மளதுல வந்து இந்த பாபரி மஸ்ஜித் இடிப்புங்கிறது தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல நடந்துடுச்சு.
ம்ஹும்.
ஆஹ் அதை தாண்டி வந்து ஆப்கானிஸ்தான்ல பார்த்தோம்னாக்கா அந்த பாமியன் புத்தர் சிலைகளை வந்து இஸ்லாம்ல வந்து சிலைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில அந்த சிலைகளை வந்து பாம் வச்சு தகர்த்துட்டாங்க. அப்போ வந்து ஜப்பான், சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகள் வந்து நாங்க மறுபடியும் அந்த சிலைகளை செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா ஜப்பான்லாம் பௌத்திசம் இருக்கிறதுனால.
ம்ஹும்.
அப்போ ஒரு கட்டத்துல இந்தியாவும் கூட வந்து நாங்க செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க தான்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஆனா அதுதான் ஒரு இடத்துல வந்து இஸ்லாமின் பெயரால் பௌத்திசம் அழிக்கப்படுது, இன்னொரு இடத்துல இந்துவிசம் பேரால வந்து இஸ்லாம் பாதிக்கப்படுது.
ம். ஓகே. அதாவது ஒவ்வொரு நாட்டிலயும் உள்ள சிறுபான்மையினர்களுக்கு எதிரான ஒரு முன்னெடுப்பு, இது வந்து எதிரான ஒரு விஷயம் தான் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
இதை வந்து நீங்க உலகளவுலயே பார்க்கலாம்.
உலக அளவுல இந்த விஷயம் பார்க்கலாம்னு சொல்றீங்க. ஆனா அதே சமயத்துல வந்து மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து துபாயா இருக்கட்டும், இப்ப சவுதி அரேபியால பார்க்கலாம் நம்ம, அங்க கூட ஒரு ராமர் கோயில் கட்டப்படுது.
ம் ம்
அங்கெல்லாம் வந்து இந்துக்களுக்கான கோயில் வந்து இப்போ நிறைய அதிகமாயிட்டே வருது. ஸோ
அது வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, இந்தியர்கள் எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
ம்.
இந்தியர்கள் எல்லா இடத்துலயும் இருக்கும்போது அந்தந்த இடங்கள்ல வந்து ஈவன் ஜெர்மனில கூட நான் பெர்லின்ல கூட பார்த்திருக்கேன், ஹாம்பர்க்ல பார்த்திருக்கேன், சோசியல் மீடியால நிறைய வருது பாருங்க.
ம்.
ஆஹ் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கூட சிலைகளை எடுத்துக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு தெருக்களில் போறாங்க. அங்கெல்லாம் கொஞ்சம் உரிமைகள்னா உரிமைகள் வந்து அவங்களுக்கு முறையா கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்துக்கள் வந்து எங்கெல்லாம் இந்தியர்கள் இந்துக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து தன்னுடைய மதத்தை எடுத்து பிடிக்கணுங்கிற ஒரு உத்வேகம் இப்போ வந்திருக்கு.
ஓகே.
அந்த உத்வேகத்தின் வெளிப்பாடு தான் எல்லா இடத்துலயும் வந்து இவங்க வேற வேற ஆஹ் வகையில வந்து அதை முன்னெடுக்கிறாங்க.
ம். ஓகே. இந்தியால பாத்தீங்கன்னா வந்து அயோத்தியாவையும் தாண்டி இப்ப வந்து இப்போ கியான்வாபி மசூதி பாத்தீங்கன்னா வந்து அதுலயும் வந்து இந்துக்களுக்கு வந்து பூஜை பண்றதுக்கான தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டுச்சு இப்போ சமீபத்துல.
ம் ம்
அதுவும் வந்து அடுத்த அயோத்தியாவா வந்து வே- இன்னும் ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாகவும் ஒரு அரசியல் அஹ், பொருளாகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல மதுரால உள்ள ஈத்கா பள்ளிவாசல் அங்கேயும் வந்து கிருஷ்ணர் இருந்தாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேச்சு அடிப்படுது.
ஆமா ஆமா.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அஹ், அடுத்து வந்து பாரதிய ஜனதாவோ அஹ், வலதுசாரி இயக்கங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய ஊடக தீனியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நம்ம அஹ், முதல் முறையா எலெக்ஷனை பார்க்கல.
ம்ஹும்.
தேர்தல் வருதுனாலே இந்த மாதிரி ஏதாவது வரும்ன்றதெல்லாம் நமக்கெல்லாம் இப்போ பழகி போச்சு.
ம்ஹும்.
அந்த அடிப்படையில பார்த்தா இப்போ சுறுசுறுப்பா வந்துட்டு இருக்கு.
ஓகே.
ஏன்னா தேர்தல்லையே இதையெல்லாம் வந்து அவங்க தன்னுடைய தான் செய்ய போற சாதனைகளா குறிப்பிட்டுட்டாங்க.
கண்டிப்பா.
அந்த சாதனைகளை வந்து அடிப்படையா அவங்க மறைச்சு வைக்கல, வெளிப்படையா தான் சொன்னாங்க.
ம்.
அதை ஏ இப்ப நிறைய ஓட்டு கிடைக்குது, மெஜாரிட்டி ஓட்டு கிடைக்குதுன்னா அப்போ பெரும்பாலான மக்கள் அதை ஏத்துக்கிட்டாங்கன்னு தானே நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம்ஹும்.
அந்த அடிப்படையில வந்து ஒரு முறை வெற்றி கிடைச்சிடுச்சுன்னா அடுத்தடுத்து போகணுங்கிற உத்வேகம் இயற்கையாவே இருக்கும் தான்.
ம்ஹும். கண்டிப்பா.
ஆஹ் தோல்வி அடைஞ்சாதான் கொஞ்சம் சோர்ந்துட்டு எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலான்றது இருக்கும்.
ம். ம்.
அதனால இது வந்து ஒரு சாதாரண மனிதனின் செயல்பாட்டுல இதெல்லாம் இந்த வகையில தான் போகும்.
ம். ஓகே. ஆனா வரலாற்று ரீதியா வந்து இது இது சரிதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உண்மையிலேயே அந்த இடத்துல வந்து அஹ்,
வரலாற்று ரீதியா அப்படி இது வந்து சரியா தப்பா அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது.
ம்ஹும்.
ஆனா பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்னாக்கா, இது வந்து இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிறது ரைட்டா, இதற்கு முன்னால் நடந்ததுன்னாக்கா ஆ நடந்தது, இடைக்காலத்திலையும் நடந்தது.
ம்ஹும்.
இடைக்காலத்தில் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் மத தொடர்பான அல்லது சமய தொடர்பான நிலையங்கள், புனித தலங்கள் வந்து இடிக்கப்பட்டது.
ம்ஹும். ம்.
ஆஹ் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா இஸ்லாமியர்கள், அது முக்கியமா அவுரங்கசீப் வந்து பேசப்படுகின்றார் அதற்காக.
ம்ஹும்.
அதில் உண்மையும் இருக்கு, சிலது வந்து சான்றுகள் இல்லாமலையும் இருக்கு, அந்த மாதிரி சிலதும் இருக்கு.
இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி அந்த மாதிரி. ம்ஹும்.
ஆனா தென்னகத்திலேயே கூட ராஜராஜ சோழன் வந்து படையெடுத்து போனப்போ சிலன்லையும் பௌத்த கோயிலை அழிச்சார்.
ம்ஹும். ம்.
ஆஹ் அதே மாதிரி வந்து சாளுக்கியர்கள் மீது படையெடுத்த போது அங்கிருந்த வாதாபி கொண்டாங்கிற பேரை வச்சுக்கிட்டு அந்த வாதாபியை அட்டாக் பண்ணி அங்கிருந்து பிள்ளையாரையெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க வச்சாங்க.
ஆமா. ஆ. அதாவது வெற்றியின் சின்னமா இங்க வந்து
வச்சாங்க. ஆனா இதுல வந்து நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த முக்கியமான அந்த புனித தலங்களை ஏன் அழிச்சாங்க அப்படிங்கிறது ஒண்ணு பார்க்கணும்.
ம்.
அதுக்கான பொருள் வேறுபட்டுட்டு வருது. இப்பதான் நமக்கு வந்து சோசியல் மீடியால இருந்து பலதரப்பட்ட செய்தி நம்ம பார்க்கறதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு வந்து கொட்டுது.
ம். ம்ஹும்.
ஆனா அந்த காலகட்டங்கள்ல வந்து பொதுமக்கள் வந்து எப்படி புரிஞ்சுக்குவாங்க ஆட்சி மாறி இருக்குங்கிறது?
ம். கண்டிப்பா.
அப்போ அதன் அடையாளமாக பார்க்கப்பட்டது வந்து அந்த மதத்தின் தொடர்புடைய புனித தலங்கள்.
ம்ஹும்.
அந்த சமய தொடர்பான அந்த புனித தலங்களை அழிச்சிட்டு, ராஜராஜன் கூட சொன்னேன் நான் இப்போ சிலோன்னு, அந்த ஸ்ரீலங்கால அவர் புத்த கோயிலை அவர் தரைமட்டம் ஆக்கினாலும் அங்க ஒரு சிவன் கோயிலை கட்டுறாரு.
ம்ஹும். ம்.
அப்போ அந்த மாற்றம் எதனால வருது அப்படிங்கிறத பார்த்து, ஓ ஆட்சி மாறி இருக்குங்கிறது ஒரு ஆஹ் இந்த அரசு பொறுப்பில் இருக்கின்ற பெரியவர்கள் அல்லது பெரிய அதிகாரிகளும் கூட இன்னைக்கு கூட நம்ம பார்க்கலாம். அந்த அதிகாரிகள் வந்து தான் இப்படிதான் அப்படிங்கிறதுக்கு சொசைட்டிக்கு எல்லாம் கம்யூனிகேஷன் ஒண்ணு கொடுப்பாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அந்த மாதிரியான ஒரு தகவல் தான் ராஜராஜனும் அங்க கொடுத்தது.
ஆனா, அவரு கொடுத்தாரு மேம். ஏன்னா வந்து அந்த டைம்ல வந்து மொனார்கி நடந்தது, மன்னராட்சி நடந்தது மேம்.
ம்.
ஆனா வந்து இப்ப வந்து நம்ம வந்து ஜனநாயக நாட்டுல இருக்கோம். அப்படி அஹ், ஜனநாயக நாட்டுல இருக்கும்போது இந்த ஒரு செக்குலரிசம்க்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பாயிராதா? மதச்சார்பின்மைக்கு வந்து ஒரு பெரிய த்ரெட்டா அமைஞ்சிராதா இந்த ஒரு அஹ், கோயில் இடிப்பு அப்படின்ற விஷயம்?
ஆஹ் இதுதான் வித்தியாசம்.
ம்.
இப்போ வந்து நம்ம முன்னேறிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா வெறும் மெட்டீரியல் கல்ச்சர் மட்டும் எடுத்துக்கிட்டு என் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கு, டிவி இருக்கு, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கு, அதனால நான் முன்னேறிட்டேன்னு சொல்ல முடியாது.
ம்.
டிகிரிஸ் நிறைய இருக்கு, நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம், உலகம் முழுவதும் பரவி இருக்கிறோம் அப்படின்னாலும் ஆஹ் நம்முடைய பண்பாட்டின் அளவில் எந்த அளவு இருக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம். ம். கண்டிப்பா.
அந்த மாதிரி பார்த்தோம்னாக்கா ஜனநாயகத்தில் இப்படி நடப்பதை வந்து சாதாரணமாக நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
ஏன்னா ஆப்கானிஸ்தான்ல நடக்குதுன்னா அங்க ஜனநாயகம் இல்லை.
கண்டிப்பா.
ஆனா அவங்க கூட வந்து இங்க பாபரி மஸ்ஜித் இடிச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் அவங்க பண்ணாங்க.
ம்.
நம்ம ஒரு உலகத்துக்கு முன்மாதிரியா இருக்கோம். ஆனால் அது எந்த விதமான முன்மாதிரி அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
ஆனா பெரும்பாலான மக்கள் இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களும் இந்தியாவை தாண்டி வெளிநாடுகளில் இருக்கின்ற இந்தியர்களும் கூட இதை ஏதோ ஒரு வகையில் வந்து விரும்புறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் நமக்கு வந்து நம்ம முன்னேற்றம் அப்படின்னு சொல்றதும் இந்த சிந்தனையும் வந்து மேட்ச் ஆக மாட்டேங்குது.
ம்ஹும். ம்ஹும்.
அப்படி பார்த்தோம்னா டெமோக்ரஸிங்கிறப்போ அதனுடைய கொள்கைகளுக்கு வந்து இது ஊறு விளைவிப்பதாக தான் நான் பார்க்குறேன். இது வந்து ஒத்தே போகாது.
ம்ஹும். ம்ஹும்.
ஆஹ் நம்ம வந்து மெஜாரிட்டரிசம்னு இன்னும் ஒன்றும் வரல.
ஓகே.
இது வந்து ஜனநாயகம்னு சொல்லும்போது அதான் அசோகரை பற்றி சொன்னேன் இல்லையா, அந்த முடியாட்சி கொண்டு சாம்ராட்டுன்னு சொல்ற அளவு இருந்த ஒரு மன்னனையே மன்னராட்சியிலேயே மக்கள் அது எப்படி நீங்க ஒரு மதத்தை இப்படி பண்றீங்க, ஒரு மதத்துக்கு சப்போர்ட் பண்ணல, சப்போர்ட் பண்ணலதான் அவர் வேற ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்களால முடிஞ்சது.
ம்ஹும். ம்ஹும். ம்.
ஆனா இன்னைக்கு நம்ம நிலைமை என்னன்றது நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே.
அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல எவ்வளவோ மத சார்பின்மை அல்லது வந்து பேச்சுக்கான உரிமை, எழுத்துக்கான உரிமை, இது எல்லாம் இருந்தாலும் கூட அதை கடந்து சில விஷயங்கள் இப்ப நடக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம்ஹும்.
அந்த
இல்ல, இப்போ இப்போ ரீசெண்டாக வந்து அந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல கூட அந்த செக்யூலரிசம் சோசியலிசம்ன்ற அந்த பிரியாம்பிள்ஸை வந்து எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க யூனியன்ல.
இது அடுத்த மாற்றம், இது அடுத்த மாற்றம், இது எல்லாமே வந்து
இல்ல, நான் முன்ன கேட்ட கேள்விக்கு வந்து இது முரணா இருக்கு, ஏன்னா ரெண்டுத்தையுமே தூக்கிட்டாங்களே அப்படின்ற மாதிரி.
அதுதான் அந்த டெமோக்ரஸி வந்து பலர் வந்து பலவிதமான கருத்துக்களை அயோத்தியில இப்ப ராமர் கோயிலை எழுப்புனதை பத்தி நிறைய கருத்துக்களை போடுறாங்க.
ம். ம்.
அதுல வேடிக்கையா இருக்கிறது என்னன்னாக்கா, ஒரு சிலர் வந்து கலாச்சாரத்தின் ரிவைவல், மறுமலர்ச்சின்னு போடுறாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
என்ன கலாச்சாரம்ங்கிறது ஒரு பெரிய டேர்ம், அது என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது, அப்ப அதுக்கு அவங்களுடைய பொருள் என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ம்.
இதெல்லாம் வந்து வரலாற்றின் ஒரு பகுதியா தான் பாக்குறேன்.
ம்ஹும்.
எப்பயுமே வரலாற்றுல வந்து ஒரு ஒண்ணு ஆரம்பமாகும், அப்படியே மேல பீக் வரையிலும் போகும். எல்லாமே பீக் போகாது, அவங்கவுங்க முயற்சியை வச்சு போகும். அந்த பீக் டச் பண்ண பிறகு கீழே வந்து தான் ஆகணும்.
ம்ஹும்.
அந்த மாதிரி ஒரு போக்கைத்தான் நான் பார்க்கிறேன் அடுத்தடுத்து வர்றது. ஆனா இது நீங்க கேட்கிற கேள்வி டெமோக்ரஸிக்குன்னா மக்களாட்சிக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை என்ன கேட்டா.
ம். ம்ஹும்.
அதனால இந்த ஆபத்துங்கிறது வந்து ரொம்ப
ம்ஹும்.
பக்காவா இது அடிப்படை போடப்பட்டிருக்கிறதா தான் நான் பாக்குறேன்.
ஓகே. மத நம்பிக்கையில வந்து அரசியல் நுழையிறது வந்து நம்ம இப்போ ரீசெண்டா பாக்குறோம், இப்போ நடக்கிற சூழல்களை வச்சு பாக்குறோம்.
ம்
ஆனா வரலாற்று வரலாற்று ரீதியா வந்து நீங்க அசோகரை வந்து மையப்படுத்தி சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
சோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கா இந்த மாதிரி?
நம்ம அசோகரை தான் வந்து முதல் பேரரசு, மௌரிய பேரரசு தான் முதல் பேரரசுன்னு வச்சு படிச்சுட்டு வரோம்.
ம்ஹும்.
அதனால தான் நான் அசோகர் கிமு மூன்றாம் நான்காம் நூற்றாண்டுல இருந்து இது ஒரு தொடர் விஷயமா இருக்கு.
ம்ஹும்.
ஆனா அவர் வந்து எந்த கோயிலையும் அழிக்கல, அது உண்மை.
ம்ஹும்.
அதுக்கு அடுத்து வந்த குப்தர்கள் ஆட்சியிலேயே வந்து என்ன ஆயிடுது, அடுத்த அதுதான் இரண்டாவது பேரரசு. அவங்க வந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து ஆறாம் நூற்றாண்டு வரையிலும் ஆட்சி செய்யறாங்க. அப்போ இருந்து பார்த்தோம்னா ஒரு புரிதல் ஏற்படுது.
ம்ஹும்.
ஏன்னா அசோகர் மௌரிய மன்னர்களின் கடைசி மன்னனை வந்து ஒருத்தர் வந்து அவருடைய கம அவருடைய சேனாபதி தான் அவரே புஷ்யமித்திர சுங்கருங்கிறவர்.
ம்ஹும்.
அவர் என்ன பண்றாருன்னா கத்தி எடுத்து கொன்னுடுறாரு.
ம்ஹும்.
ஒரே ஒரு காரணம் தான், ஏன்னா நீ பௌத்தத்தை மட்டும் தூக்கி பிடிக்கிறாய் அப்படிங்கிற ஒரு காரணம் தான்.
ம்.
அப்போ அது நம்ம ஒரு முன்னர் ஒரு உதாரணம் சொன்ன அதுக்கு மட்டும் பண்ணாருன்னு, அப்போ ஒரே மதத்துக்கு வந்து தொடர்ந்து அசோகர் சப்போர்ட் பண்ணதுனால விளைவு என்னாச்சுன்னா பேரரசுக்கு ஒரு முடிவு வந்தது.
ம்.
ஒருவேளை அந்த புரிதல் வந்து குப்த பேரரசுல இருந்ததா அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியல.
ம்.
அதுல இருந்து ஒரு ஆறுநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் குப்த பேரரசு வருது.
ம்.
குப்த பேரரசு வந்தாலும் மன்னர்கள் எல்லாருமே விஷ்ணுவை தான் கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனாலும் மற்ற மதங்களை வந்து இந்த கோயில் இடிக்கிறதோ அவங்கள துன்புறுத்துறதோ அதெல்லாம் எதுவுமே இல்லாம அவங்களுக்கும் ஒரு பரவலான தர்மங்களை தானங்களை கொடுத்துட்டு வந்தாங்க. ஆக இந்தியாவுல வந்து ஏதாவது ஒரு மதத்தை மட்டும் சப்போர்ட் பண்றது சரியில்லைன்னு ஒரு பாடம் அவங்க அப்பயே கத்துக்கிட்டாங்களோன்ற ஒரு ஐயம் வரலாற்றை பார்க்கறதுனால எனக்கு இருக்கு.
ம்ஹும். கண்டிப்பா.
அந்த கட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து எல்லாருமே வந்து எல்லா அவங்க ராஜராஜன் கூட சிவன் பக்தன், ஆஹ் பிரகதீஸ்வரர் கோயில் அங்க கட்டினார் ராஜராஜேஸ்வரம்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆனாலும் கூட மற்ற மதங்களுக்கு மற்ற மதம் அல்லது மற்ற கடவுள்களை கும்பிடுறவங்களை அவர் வந்து ஆதரிக்காமல் இல்லை, விரோத நடவடிக்கைகள்ல போகல.
ம்ஹும்.
அப்போ இந்தியாவை பொறுத்தவரையிலும் ஒரு மதம் என்பது ஒரு செழுமையான வளர்ச்சிக்கு வழிவகுக்காது அப்படிங்கிற புரிதல் ஆஹ் கிபி மூன்றாம் நூற்றாண்டுலயே வந்துடுச்சோ அப்படின்னு தோணுது.
ம்ஹும்.
அதே மாதிரி நீங்க சங்க இலக்கியம், நீங்க தென்னகத்துல ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு கேட்பீங்க, இல்ல நார்த் இந்தியாவே சொல்றீங்களே அப்படின்னு.
ம்ஹும். ஓகே. நிச்சயம் இல்ல, நீங்க ஏற்கனவே குப்த பேரரசை பத்தி சொல்லும்போது ஆளும் பாரதிய ஜனதா கட்சி வந்து குப்த பேரரசை ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கணும்னு சொல்ற மாதிரி இருக்கு நீங்க.
அது வந்து ஒவ்வொருத்தர் பார்க்குறவங்க கேட்குறவங்களுக்கு வந்து நம்ம எல்லாமே கோடு போட்டு காட்ட முடியாது இல்லையா?
ம். ம்.
அவங்க அவங்க புரிதலுக்கு ஏற்ப அது அது சென்று சேரும்.
ம். கண்டிப்பா.
ஆஹ் இதுல வந்து நம்ம தென்னகத்தை எடுத்துக்கிட்டோம்னா கூட சங்க காலத்துல வந்து இதுவரையிலும் பெரு கடவுள் எந்த கடவுளை கும்பிட்டாங்கம்மா இருந்தது இருந்ததுன்னா நம்ம வந்து தாய் தெய்வ வழிபாடு இருந்தது, வீரர்களை கும்பிடும் வழிபாடு இருந்தது, அந்த மாதிரி எல்லாம் இருந்தது.
முன்னோர்கள்.
இப்போ சங்க காலத்தின் முடிவுக்குள்ளேயே வந்து என்ன ஆகுதுனாக்கா இந்த வைதிக மதம், அதான் இந்த யாகங்கள் வளர்த்துறது செய்யறது இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து ஆதரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்ஹும். ம்.
பாண்டிய மன்னனுக்கு பேரு பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதின்னு இருக்கு.
ம்ஹும்.
அதையும் தாண்டி ஆஹ் அந்த வைகை ஆற்றில் வந்து யாகங்களை நடத்திட்டு போயிடுறாங்க.
ம்ஹும். ஓகே.
அந் ஆனா அங்க அந்த வைகை ஆற்றில் நீராடி வருகின்ற பெண்கள் வந்து அந்த அக்னியில வந்து பெண்கள் கிட்ட போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் உண்டு.
ம்ஹும்.
ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா தன்னுடைய ஈரமான துணிகளை வந்து உலர்த்துறாங்க அப்படிங்கிற ஒரு வடி வரி வந்து பாடல்களும் வரும்.
ம். ம்ஹும்.
அப்ப என்னன்னா ரெண்டுமே வந்து ஒரே நேரத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்கின்றார்கள். இவங்களுக்கான வழி இவங்க கடைபிடிச்சிருக்காங்க அப்படின்னு வருது.
ம்ஹும்.
ஆனா இந்த தான தர்மங்கள் கொஞ்சம் அதிகமானதுனாலே நம்ம பாக்குறோம், சேர சோழ பாண்டிய மூன்று பேரரசுகளும் அழிக்கப்பட்டு அங்க களப்பிரர்கள் வர்றாங்க.
ம்.
அந்த களப்பிரர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க பெரும்பாலும் சமண சமதத்தை சார்ந்தவர்களாக இருக்காங்க.
ம்ஹும்.
ஒரே விஷயம்தான், ஆஹ் எப்போ வந்து வேதங்கள் வந்ததோ ஆஹ் வடமேற்கிலிருந்து வடகிழக்கிலிருந்து புத்தரையும் மகாவீரரையும் நம்மளால் பார்க்க முடியுது.
ம்ஹும்.
அதே அரச வம்சத்திலிருந்தே வந்து இவ்வளவெல்லாம் மக்கள், அவங்களுக்கு வந்து வேற எதுவுமே கிடையாது, மக்கள் கஷ்டப்படாம இருக்கணும், மக்களால் இந்த கஷ்டப்பட முடியலன்னு தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம்ஹும். ம்.
அதனுடைய எதிரொலி வந்து இங்க தென்னகத்தில் அல்லது தமிழகத்தில் வந்து இந்த சங்ககால முடிவுக்கு வர்றதுக்குள்ள இந்த வைதிக சமயம் வந்ததுமே இங்க மறுபடியும் ஒரு ரெசிஸ்டன்ஸ், இது வந்து நம்ம வராதுன்ட்டு அது ஒரு நாலு மூன்று நாலு ஒரு ரெண்டா கிபி இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூத்தி ஐம்பது வரலும் வருது.
ம்ஹும். ஓகே.
அதுக்கப்புறம் மறுபடியும் பல்லவர்கள் வராங்க.
ம்.
அவங்க வந்ததுமே மறுபடியும் வைஷ்ணவிசம், அப்புறம் இந்த வைதிக சமயம் இது வருது.
இது தொடரும்.
ஆனாலும் ஒரே ஒரு மத கோட்பாடு இந்தியாவை பொறுத்தவரையிலும் ஜெயிக்கல.
ம். ஆஹ் அயோத்தியால உள்ள பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ராமர் கோயில் கட்டப்பட்டது.
ம்
பள்ளிவாசல இடி இடிச்சிட்டு பார்த்தாதான் கோயில் தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சை வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு கோயிலும் இடிச்சு பார்த்தா அங்க வந்து பௌத்த விகாரங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தலித் இயக்கங்கள் சொல்லிட்டு வராங்க.
ம் வந்து அதை இடிச்சிட்டு இதை கட்டினாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது.
ம்.
ஒருவேளை இடிபாடுகள்ல எங்கேயாச்சும் இருந்திருக்கலாம், அதை கொண்டு வந்து கட்டும்போது சிற்பிகள் சேர்த்தி வச்சு கட்டியிருப்பாங்க. இப்ப பௌத்தம் இந்தியால எங்க இருக்குன்னு தேடணும் இல்லையா? அதனுடைய தாய் வீடு தாய் நாட்டுல வந்து நம்ம தேடுறோம்னா அப்போ அது அழிஞ்சிடுச்சின்னு தானே சொல்லணும்.
கண்டிப்பா.
எப்படி அழியும்? இதுல
அழிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா, அழிக்கப்பட்டுருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ்.